வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் Aldy's Arattai Arangam உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு வீடியோவில் நான் அறிமுகப்படுத்த போகிற புத்தகம் ஒரு சுவாரஸ்யமான அப்படிங்கிறத காட்டிலும் ஒரு மிகுந்த சவால் அளித்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லலாம். செல்மா சாண்டாவின் அலமாரி பூச்சிகள் மற்றும் பிற கதைகள் ஒரு சிறுகதை தொகுப்பு. லட்சுமிஹர் அவர்கள் எழுதியிருக்காங்க. மதுரையை சேர்ந்தவர், இப்போ திரைப்படத்துறையில் இருக்கார். ஒரு சுவாரஸ்யம் என்னென்னா, லட்சுமிஹர் இந்த புத்தகத்தை அனுப்பி ரொம்ப நாள் ஆச்சு. வழக்கமாக நம்ம சேனலுக்கு யாராவது நண்பர்கள் புத்தகங்கள் அனுப்புவாங்க, எழுத்தாளர்களும் அனுப்புவாங்க, நமக்கு ஸ்பான்சர் பண்ணுறவங்களும் அனுப்புவாங்க. ஸோ எழுத்தாளர் அனுப்பும்போது சொல்லுவேன், நம்ம வாட்ச் பார்த்து வீடியோ போடலாம் ரொம்ப நாள் ஆகும், சம்மதம்னா அனுப்புங்க அப்படின்னுவேன். அதெல்லாம் யாரும் கண்டுக்க மாட்டாங்க. பரவாயில்ல, நீங்கள் படித்து பாருங்கள், உங்களுடைய ரிவ்யூ தான் எனக்கு வேணும் தான் அனுப்புவாங்க. நான் அதை ரொம்ப நாள் கழித்து சொல்லுவேன். பட் போன வருடத்தோட முடிவில் தான் யோசிச்சு பார்த்தேன், இல்லை அட்லீஸ்ட் ஒருத்தர் நமக்கு புக்கு அனுப்புகிறாங்க அப்படின்னா ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளேயாவது எப்படியாவது வாட்ச் அவங்களுக்கு சொல்லிடணும் அப்படின்னு. அந்த வகையில் இப்போ வரிசையாக நிறையா புத்தகங்களை மாதம் ஒரு புது எழுத்தாளரையாவது நம்ம சேனலை வந்துட்டு அறிமுகப்படுத்திக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். யாராவது அனுப்புனாங்கன்னா உடனே வாட்ச் சொல்லிடுறது. இப்போ இந்த புத்தகத்தை பொறுத்தவரையும் நான் இவர் அனுப்புனதே மறந்துட்டேன். சொல்லப்போனால் லட்சுமிஹர் அவர்கள் யாவரும் பதிப்பகம் வெளியிட்டிருக்கு, மூன்று புத்தகம் அனுப்பி வச்சிருந்தார். நான் சுத்தமாக மறந்துட்டேன். சரி, இந்த மாதிரி புது எழுத்தாளருடைய புத்தகங்கள் ஏதாவது நம்ம இன்னும் வாசிக்காமல் இருக்கோமா அப்படின்னு என்னுடைய அந்த கட்டப்பை கட்டப்பைக்குள்ளே தேடும் போது தான் ஒரு கவருக்குள்ளே இருந்துச்சு. ஐயையோ, இவர் அனுப்புனதே நம்ம மறந்து போயிட்டோமே. ஏன்னா வழக்கமாக எழுத்தாளர்கள் அனுப்புனா கூட சில பேர் ஃபாலோ பண்ணுவாங்க, வாசிச்சிட்டிங்களா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்போது ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு. ஸோ அவரும் நமக்கு ஒன்றும் சொல்லலை, நான் சுத்தமாக மறந்தே போயிட்டேன். அப்புறம் எடுத்து வச்சு ஒரு வழியாக வாச்சாச்சு. ஒரு மூன்று புத்தகம் அனுப்பியிருந்தார். செல்மா சாண்டாவின் அலமாரி பூச்சிகள் மற்றும் பிற கதைகள், கிளாசிக் டச் அண்டு பிற கதைகள், அப்புறம் டார்லிங் என பெயர் சூட்டப்பட்ட ஒரு சித்தாந்தம். பேரே உங்களுக்கு தெரியும் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு. அதே போல தான் கதைகளும் கதைக்களங்களும் எழுதப்பட்ட முறையும். இப்போ மூணு புக்கு இருக்குது. இதை எது படிக்கலாம் அப்படின்ட்டுன்னு இந்த மாதிரி ரேண்டமாக எனக்கு சில நேரம் கன்ஃபியூஷன் ஆயிரும். என்ன நம்ம நண்பர்கள் கூட சில நேரம் கேட்பாங்க, நீங்கள் எப்படி புக்கு சூஸ் பண்ணுறீங்க அடுத்த புக்கு எதுன்னு. அது ஒரு வித்தியாசமான முறையில் பண்ணுவேன். இப்போ இந்த மூன்று புத்தகத்தை பொறுத்தவரை மூணை எடுத்து வச்சுட்டு இதில் ஒன்று தொடுங்க அப்படி தான். காலேஜில் ரூமில் தங்குற நேரம் எல்லா நேரமுமே அப்படி தான் வந்துட்டு எனக்கு எந்த புக்கு அடுத்து அப்படின்னு தெரியலன்னா ஒரு ரெண்டு மூணு புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு இதில் ஒன்று தொடுங்கச்சி அப்படிங்கிறது. ஸோ எதை எடுத்து கொடுக்குறாங்களோ அப்படி வாசிப்பேன். அந்த மாதிரி தான் இந்த மூன்று புத்தகங்களை பொறுத்த எடுத்து வச்சுட்டு எதை வாசிக்கிறது அப்படின்னு கேட்டேன். அதில் எனக்கு எடுத்து கொடுக்கும்போது இந்த பிக்சர் இருக்கு, ஒரு சிலை மாதிரி இருக்குல்ல, இது கோயில் பிச்சை பிரபாகர் அப்படிங்கிறவர் இந்த ஸ்கல்ப்சர் உருவாக்குறாரு. அவருடைய பெயர் கூட போடுறோம், கோயில் பிச்சை பிரபாகரன். இவரை குறித்த அறிமுகம் தெரிந்த ஒரு நண்பர் தான். ஏன்னா அதனால இந்த பொம்மையை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இந்த புத்தகத்தை எடுத்து கொடுத்தாங்க. மூணு புத்தகத்தை நான் நீட்டுறேன், இந்த பொம்மையை நான் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த புத்தகத்தை எடுத்து கொடுத்தாங்க. சரின்னு எடுத்து வாட்சி பார்த்தாச்சு. இன்ட்ரெஸ்டிங்லி என்னென்னா இதுதான் அவருடைய முதல் தொகுப்பு. நான் இந்த பொம்மைக்காக இந்த புத்தகத்தை எடுக்கிறேன். லட்சுமிகருக்கு இது வந்து முதல் தொகுப்பு சிறுகதை தொகுப்பு. இந்த கதைகள் எல்லாமே ஒரு சிறுகதைகள் பார்த்தோன்னா ஒரு பத்து சிறுகதைகள்கிட்ட இருக்குது. பேர் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். பன்னெண்டு சிறுகதைகள்: ஆப்பிள் பாக்ஸ், கடிந்து, ஆம், செல்மா சாண்டாவின் அலமாரி பூச்சிகள், சதுக்க பூதம், ஸ்டார், ஆண்ட்ராய்டு வெர்சன், காடு மலை தாண்டி, இளவரசி ஆயிஷாவின் பழுக்குகள், புலிசாரை, மன்யாவின் உடல்கள், வெட்ரோசை அப்படின்னு. ஸோ இந்த கதைகள் எல்லாமே பார்த்தோன்னா இவருடைய எழுத்து பாணி எப்படி இருக்குன்னா சிக்கலான எழுத்து பாணி. அதான் சொன்னேன் சவாலாக இருந்துச்சு எனக்கு வாசிக்க அப்படின்னு. இந்த எழுத்து பாணி இதுக்கு முன்னாடி எங்கே பார்த்துருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா லாசரா லாச ராமாமிர்தம் அவருடைய புத்தகங்கள் வாசிக்கும் போதும் பார்த்தீங்கன்னா என்ன படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நமக்கே ஒரு ஸ்டேஜில் புரியாத மாதிரி இருக்கும். ஏதோ ஒன்று நல்லா இருக்குது படிக்கிறோம், பட் என்ன வாசிக்கிறோம்? ஏன்னா இப்போ அவருடைய அபிதா, புத்திர இதெல்லாம் நான் வாசிச்சிருக்கேன். பட் இப்போ எனக்கு அதோட கதையெல்லாம் கேட்டிங்கன்னா தெரியாது. ஏதோ சம்திங் வாசிச்சிருக்கேன், நல்லா இருக்குது, ஆனால் அந்த நேரத்தை தாண்டி அது இருக்குமா அல்லது ஒரு ஒரு வித்தியாசமான உணர்வுகள். அது எப்படி சொல்லணும்னா, நம்மால் இந்த கையில் உருட்டி வைக்கக்கூடிய குரூப் இருக்குது. ஒரு குரூப்பு எடுக்கும், கொட்டும், சரக்கு சரக்கு சரக்குன்னு ஒரு ரெண்டு தேய் தேய்ச்சி புக்குன்னு ஒத்தட்டை பொறிச்சு உள்ளே வச்சிடும். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் துப்பிடும். என்னையா துப்பிட்டேன்னு கேட்டால் சுருக்கு போயிருச்சுங்க. ஏன்னா அது வைக்கும்போது ஒரு சுருக்குன்னு இருக்குமா, அந்த சுருக்கு போனோடனே அப்படி துப்பிடுறது. அது மாதிரி தான் வந்துட்டு இந்த லாசராவோட, நான் லாசரா படிக்க முடியாது சொல்லுவேன், அவர் கதையெல்லாம் சுருக்குன்னு இருக்கும், பட் அப்புறமா என்னென்னு மறந்து போயிடும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரியான ஒரு எழுத்து நடை லட்சுமிகரோடது. ஏன்னா சம்திங் அது நல்லா இருக்குது, ஏதோ இருக்குது, பட் வாட்ச் முடிச்சுட்டு யோசிச்சு பார்த்தா என்ன வாசித்தோம் அப்படின்ற மாதிரி வாசிக்கும் போது நிறையா சிக்கலாக இருக்கும். கதைக்குள்ளே டபக்குன்னு உள்ளே நுழைஞ்சிட முடியாது. இப்போ இதில் பார்த்தோன்னா ஒரு மூன்று கதைகள் எனக்கு இப்போயுமே கரெக்டாக ஞாபகம் இருக்குது. ஆப்பிள் பாக்ஸ் அப்படிங்கிற முதல் கதை வந்துட்டு அந்த திரைப்படத்துறையை சார்ந்தே இருக்கும். ஸோ அது அவங்க துறையை சார்ந்தே ஒரு கதையாக இருக்கும். அடுத்து இப்போ இவ்வளோ கதை படிச்சுட்டு எனக்கு எது ஞாபகத்தில் இருக்குது பளிச்சுன்னு பார்த்தோன்னா இளவரசி ஆயிஷாவின் பழுக்குகள் அப்படின்னு ஒரு கதை. அது வந்து பலூன், பழுக்குன்றது சின்ன பிள்ளையோட பாஷையில் பலூன். அது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு ஸ்மைலி ஃபேஸை வச்சு அதில் ஒரு வரி கூட பாருங்கள். ஸோ எப்படி அவருடைய எழுத்து நடை எவ்வளோ அழகாக இருக்குன்னு அந்த பலூன் பேசுகிற மாதிரி, எங்களை போன்ற ஒருமித்த உருவமில்லை என்றாலும் இங்கு வரும் மனிதர்கள் அனைவரும் ஒரே மாதிரியான செயலைத்தான் செய்து கொண்டிருக்கின்றனர். ஏன்னா இது ஒரு ஸ்மைலி பலூன், அந்த பலூன் எல்லாமே ஒரே உருவத்தோடு இருக்குது. அது சொல்லுது எங்களை மாதிரி ஒரே மாதிரி உருவம் மனுஷனுக்கு இல்லை, ஆனால் மனுஷங்க எல்லாம் ஒரே மாதிரி செயலை தான் செய்கிறீங்க அப்படின்னு ஒரு அழகான வரி. அதே மாதிரி ரொம்ப பிடிச்ச கதை இந்த தொகுப்புலேருந்து எனக்கு அப்படின்னா காடு மலை தாண்டி. ஒரு நாலு பக்கம்தான். ஏன்னா மித்த கதைகள் எல்லாமே உங்களுக்கு காட்சிகள் முன்னும் பின்னும் அப்படி கலைச்சு போட்டிருக்கோம். அந்த கலைச்சு போட்ட காட்சிகளுக்குள்ள ஒரு வித தொடர்பு இருக்கும், சில நேரங்கள் இல்லாமலும் இருக்கும். காட்சிகள் மட்டும் கலைக்கப்பட்டு இருக்கும். ஸோ அது உங்களோட உங்களால் கனெக்ட் பண்ணி போகிற ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்போ நான் வந்து முதல் கதை ஆப்பிள் பாக்ஸ் நீட்டாக இருந்துச்சு, அப்படி போயிட்டேன். ரெண்டாவது கதையெல்லாம் போகும்போது டக்குன்னு ஒரு மாதிரி அவுட் ஆஃப் திங்கிங் போகுது, கதைக்குள்ளே போக முடியலை. யோசிச்சேன், ஒருவேளை நம்ம வேலையாக பிஸியாக இருக்கனால போக முடியலையா, பொறுமையாக உட்காந்து வாசிக்கணுமா அப்படிலாம் பார்த்தா சரி என்ன தான் பிரச்சனை, பிரச்சனை இல்லை அந்த எழுத்து நடை அது அப்படி ஒரு வித்தியாசமான இது. இந்த எழுத்து நடை நம்ம வந்து லாசரா மட்டும் இல்லை, நம்ம கானாஸ் அவருடைய புத்தகம் நம்ம இப்போ சேனலே பார்த்துருப்பீங்க, அவரவர் பாடு டாப் டென் புக்ஸில் வந்த ஒரு புத்தகம் கூட அதாக இருக்கட்டும், நகுலனுடைய ஒரு புத்தகமாக இருக்கட்டும், அதே மாதிரி யுவன் சந்திரசேகர் பகடையாட்டம், இதெல்லாம் ஒரு ஒரு கதையவே நேர்கோட்டில் சொல்லாமல் பயங்கரமாக கலைச்சு போட்டு ஒரு விளையாடி இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஸோ நமக்குள்ள கதையை பிடிபட்டு உள்ளே போக ரொம்ப சிரமமாக இருக்கும். பட் ஒரு எளிமையான கதையை அவங்க அந்த மாதிரி கதை சொல்கிற விதத்தில் மாறுபட்டிருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கதை சொல்லல் விதம் தான் லட்சுமி கட்ட லாசரா, நகுலன், அதே மாதிரி கானாசு, இப்போ வந்துட்டு யுவன் சந்திரசேகர் அந்த மாதிரி சொல்லலாம். காட்சிகள் முன்றும் பின்னும் கலைஞ்சு போட்டிருக்கும், சில காட்சிகளுக்கு கண்டினியூஷனே இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இப்போ ஆனால் வந்துட்டு இந்த ஆப்பிள் பாக்ஸ் அப்படி கிடையாது, இந்த காடு மலை தாண்டி அந்த கதையும் பார்த்தோம்னா நாலு பக்கம் தான். நிறைய கணவன் மனைவிகளை ரொம்ப எளிமையாக அந்த இந்த கனெக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா வீட்டுக்குள்ளே ஒரு சண்டை சச்சரவுங்கிறது ஈஸியாக வரும். அதை பல நேரங்களில் குழந்தைகள் தான் தீர்த்து வைப்பாங்க. ஸோ அப்படி ஒரு க்யூட்டான ஸ்டோரி அப்படின்னு சொல்லுவேன். ஒரு சின்ன குழந்தை அப்பா அம்மாக்கள் இருக்க ஒரு பிரச்சனை எவ்வளோ அழகாக தீர்த்து வைக்குது. ரொம்ப அழகான க்யூட்டான ஸ்டோரி அந்த காடு மலை தாண்டி. அதே மாதிரி எனக்கு கனெக்ட் பண்ணிக்கக்கூடிய கூடிய இன்னொரு ஸ்டோரி வந்து புளிசாரை அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா புளிசாரை அப்படிங்கிற மாடு ரகத்தை பற்றி இருக்கும். அது இப்போ காட்டுக்குள்ளே போய் மாடு பிடிச்சிட்டு வருவாங்க, அந்த மாதிரியான ஒரு கதை. அந்த கதையை வாசிக்கும் போது இரண்டு விதமான எண்ணங்கள். ஒன்று, மாட்டை பற்றி நிறைய விளக்கங்கள், மாடோடு கனெக்ட் பண்ணி மனிதனும் மாடும் அப்படிங்கிற மாதிரி போகும் கதை. அது வந்து எனக்கு வாடிவாசல் சீசு செல்லப்பா எழுதுனது சின்ன புத்தகம், அது ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா மாடுகளை குறித்து ஒரு டீட்டெயிலாக இப்படி இருக்கிற புத்தகங்கள் ரொம்ப நான் வாசிச்சதில் சீசு செல்லப்பாவோட வாடிவாசல் வாசிச்சிருக்கேன். அதுக்கு பிறகு இந்த புலிசாரி வாசிக்கும் போது அது ஞாபகம் வந்துச்சு, ஆகா ரொம்ப காலத்துக்கு பிறகு மாடை பற்றி இவ்வளோ லென்த்தியாக போகக்கூடிய ஒரு கதை. ஏன்னா பல நாவல்களில் சின்னதாக அப்படி ஒரு போர்ஷன் கூட வரலாம். இப்போ கோபல்ல கிராமத்துலேயும் நான் மாடுகளை பற்றி வரும். ஸோ அப்படி பார்க்கும்போது ஒரு மாடை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக கொஞ்சம் போகுதே அப்படின்னு புலிசாரி. அது மட்டும் இல்லாமல் அந்த புத்தகத்தை வாசிக்கும் போது கரெக்டாக, ஏன்னா அந்த ஒரு மாடை ஒருத்தர் தொலைச்சிடுவார், தொலைச்சிட்டு அதை காட்டுக்குள்ளே தேடி திரிவார். ஸோ அந்த அந்த அவர் மாட்டை தொலைக்கிறதும் அதை தேடி அவர் அலையிறதும் அதுக்கு பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி போச்சுங்கிற மாதிரி தான் கதையோட ஒரு மெயின் லைன் போகும். அந்த கதையை படிக்கும்போது கரெக்டாக பார்த்தோன்னா எங்கள் வீட்டில் எங்கள் பூனைக்குட்டி காணும். ஒரு வந்து என்ன நைட்டு போயிட்டு காலைல வந்துடும், வரல. படிக்கும்போது எனக்கு என்னடா நம்ம பூனைக்குட்டி வர வரலையே, ஏற்கனவே கதை ஒரு சோகம், மாட்டை காணும் அப்படி. ஏன்னா கதைக்குள்ள நம்ம போயிட்டோம், நம்மளே ஒரு மாடு வளர்க்கிறவராயிட்டோம், மாடை காணும், ஆல்ரெடி வீட்டில் வேறு பூனைக்குட்டியை காணும். வழக்கமாக பூனை வச்சுருக்கவங்கன்னா தெரியும், இப்போ நம்ம வந்து கேட் ஓனர் எப்போதுமே அழுது மீன் பார்க்கலாம், கேட் ஓனர் அழுதுகிட்டு இருப்பார், தொலைஞ்சு போன கேட்டு பார்த்தா செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்துட்டு அந்த சமயம் எங்கள் பூனைக்குட்டி காணும், அதுக்கப்புறம் வந்துருச்சு.
பட் பூனைகள் வழக்கமாக ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இருக்கும். எவ்வளோ பாராட்டி சீராட்டி வளர்த்தாலும் ஓடி போயிடும். அதனால தான் அந்த மீம்ஸ் எல்லாம் பார்க்க முடியும், கேட் ஓனர் அழுதுக்கு இருக்க மாதிரி. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்களும் உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ எங்கள் வீட்டு பூனைக்குட்டி காணா போன நேரம் கரெக்டாக புளிசாரி கதையை படிக்கிறேன். அன்னைக்கு படிச்சுட்டு மனசெல்லாம் ஒரு சோகம், ஒரு ச அந்த மாலை வேலை ஃபுல்லாக என்னடா ஒரு சோகமாகி போச்சே அப்படிங்கிற மாதிரி. பட் அப்புறம் நம்மால் வந்துட்டாப்புல, ஒரு மூணு நாள் நம்மளை அழுக விட்டு நம்ம பூனைக்குட்டி வந்துட்டாப்புல. அது மாதிரி வாசிக்கும் போது நல்லா கனெக்ட் பண்ணிக்க கூட முடிஞ்சிச்சு. ஸோ இந்த எழுத்து நடை, இந்த மாதிரி சிக்கலான எழுத்து நடையோட மீதி கதைகள் எல்லாமே டக்குன்னு கதைக்குள்ளே போக முடியாது. போகும்போது எதையோ வாசிக்கிறோம், பட் நல்லா இருக்கும், நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் மனசுக்குள்ளே நிற்குமா அப்படின்னு கேட்டால், இப்போ என்னை கேட்டால் நிற்கலை. எனக்கு வந்து ஆப்பிள் பாக்ஸ் நின்றுச்சு, காடு மலை தாண்டி அவ்வளோ கொண்டாடுவேன் இப்பையும், புலிசார் நின்றுச்சு. மிற்ற கதைகள் ஏதோ வாச்சோம், ஒன் லைன் டூ லைன் அப்படி ஞாபகம் இருக்கும். மித்த இளவரசி ஆயிஷாவின் பழுக்குகள் நல்லா இருந்துச்சு. மீதி கதையெல்லாம் அப்படி மனசுக்குள்ளே நிற்காத மாதிரி இருக்கும். ஸோ இது போன்ற தன்மையுடைய ஒரு புத்தகம். ரொம்ப காலம் கழித்து ஒரு நேர்கோட்டில் கதை பயணிக்காமல், ஏன்னா சிறுகதைகளே ஏதோ ஒரு காட்சியில் தொடங்கி ஏதோ ஒரு காட்சியில் முடியக்கூடிய தன்மை கொண்டவை, வாசிக்க ச கொஞ்சம் கஷ்டமானது. அப்படி இருக்கும்போது அந்த சிறுகதைகளுக்குள்ளும் கலைச்சு போட்ட காட்சிகளாக ஒரு வித்தியாசமான கதை சூழல் பாணியில் உருவாக்கியிருக்காரு. ஏன்னா அவரே சொல்லியிருக்காரு, என்னுடைய கதை சூழல் பாணி வந்து நேர்கோட்டெல்லாம் இருக்காது, எனக்கு தோன்றிய ஆர்டரில் தான் இருக்கும், இப்படி தான் இருக்கணும்னு ஒரு இலக்கணம் வச்சுக்கலாம் நான் எழுதுறேன், எனக்கு எப்படி எப்படி மூளைகளை தோன்றதோ அப்படி எப்படி எழுதிடுவேன் அப்படின்னு. இதுக்கு முன்னுரை எழுதினவங்களும் சொல்லியிருக்காங்க, ஆசிரியருக்கு இது முதல் தொகுப்பெனினும் அப்பாலும் இப்பாலும் நகரும் இக்கதைகள் தமிழுக்கு புதியது அப்படின்னு. ஸோ ஒரு மாதிரியான கலைச்சு போட்ட கதைகளாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வாசிக்கிறதுல ஒரு சவாலான புத்தகத்தை வாசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதே நேரம் ஒரு புது ஜெனரேஷன் எழுத்தை வாசிக்கணும், வித்தியாசமான எழுத்து நடையை வாசிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவசியம் இந்த புத்தகத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். லட்சுமிஹர் அவர்கள் எழுதியிருக்காரு. ரொம்ப காலம் கழித்து ரொம்ப லேட்டாக ரிவ்யூ பண்ணுறேன். ஸோ அதற்காக அவர்கிட்ட ஒரு மன்னிப்பும் கேட்டுக்கணும். யாவரும் பதிப்பகம் வழியாக வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கிளாசிக் டச் மற்றும் பிற கதைகள், டார்லிங் என பெயர் சூட்டப்பட்ட சித்தாந்தம், இந்த புத்தகங்கள்லாம் அடுத்து வாசிச்சு பார்க்கணும். ஏன்னா இதே மாதிரி தான் அவருடைய கதை சூழல் பாணி போதா இல்லை வேறுபடுதா அப்படிங்கிறக்காக வாசிச்சு பார்க்கணும். ஸோ இந்த கதைகளை வாசிச்சு தான் உங்களுடைய கருத்துக்களையும் சொல்லுங்கள். புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்தும் நிறையா வீடியோஸ் அண்ட் அறிமுகங்கள் நம்ம சேனலில் இருக்குது. தொடர்ச்சியாக பாருங்கள். நம்ம சேனலை கொண்டு போய் உங்கள் நண்பர்கள்ட்டையும் சேருங்க. மறுபடியும் இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் சில புதிய புத்தகங்களை பற்றி தகவல்கள் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.